மீன ராசியில இருக்கிற சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்பவே குழப்பமாவே இருப்பாங்க. இது பண்ணலாமா, இது வேணாமா, இது நம்ம சரியா வருமா வராதா. ஆனா ரெண்டு இதுலயுமே அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். ஆனா என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம இருப்பாங்க. அந்த குழப்பத்துல இருந்து அவங்க விடுபடுவாங்களா?
குழப்பம் அதிகமா இருக்கும் இன்னும்.
இன்னும்
அதனால என்னன்னா ஜாக்கிரதையா இருக்கணும். குழப்பம் அதிகமா இருக்கும்போது என்ன ஆகும்? தவறான முடிவு எடுப்போம்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? என்ன நல்லது என்ன கெட்டதுன்னு ஒரு பேப்பர் எழுதணும். அதுல நீங்க என்ன பாசிட்டிவ் ஃபீல் பண்றீங்க எழுதணும், எது நெகட்டிவ் ஃபீல் பண்றீங்க எழுதணும். இந்த விஷயத்த இன்னொரு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், நம்பகமான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, இல்லை அம்மா அப்பா இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட கொடுத்து நான் இதை செய்ய போறேன், இதெல்லாம் செய்யலான்னு இருக்கேன், இது எனக்கு பாசிட்டிவா நெகட்டிவானு அவங்களோட ரிவ்யூஸ் வாங்கணும். வாங்கிட்டு கடைசியில் எதெல்லாம் அவங்க பாசிட்டிவ் சொன்னாங்களோ அதை செய்யணும், எதெல்லாம் நெகட்டிவ் சொன்னாங்களோ செய்யக்கூடாது. இவங்களுடைய அறிவு வேலை செய்யாது, இவங்க செய்யக்கூடிய செயல்ல வெற்றி வராது. அப்ப குழப்பம் அதிகமாக தான் ஆகுமே தவிர குழப்பத்திலிருந்து வெளில வர முடியாது. அந்த வராம இருக்கிறதுக்கு தான் என்ன பண்றோம், நம்ம எதிர்பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நல்லவங்களா இருப்பாங்கன்னு தெரியாது, இல்ல அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கான்னு தெரியாது. அப்ப புதிய முயற்சிகள் எடுக்காம இருந்தாவே பிரச்சனை இல்லை. ஏன்னா குழப்பம் இருக்கதான் செய்யும். குழப்பறதுக்கான நேரம் தான் ஏழரை சனியே. அது ஜென்ம சனியில நிறைய குழம்பி போயிருப்பாங்க. அப்பதான் தவறான முடிவுகள் எடுப்போம். அப்ப தேவையில்லாத புதிய முயற்சிகள் எடுக்காம ஆஸ் அண்ட் வேர் பேஸ்ல என்ன செய்யறோமோ அதை செய்யறது நல்லது. ஒரு இது எதை நல்லா செய்யறோமோ அதை திருப்பி திருப்பி செய்யும் போது பிரச்சனைகள் வராது.